என்னண்ணே இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்க?
சுத்தமாக எதுவும் ஆர்டரே வரலடா, அதனால தான்.
சாப்பாடு எதுவும் வாங்கின்னு வரலையாண்ணே?
சுத்தமாக கையில் காசு இல்லைடா. கேஷ் ஆன் டெலிவரி எதனா போட்டிருந்தானா சாப்பாடு எதனா வாங்கிட்டு வரலாமான்னு பார்த்தேன். கடைசியில் பார்த்தா எந்த ஆர்டருமே வரலடா. அதான் சாப்பாடு எதுவும் வாங்கிட்டு வர முடியல.
பரவாயில்ல விடுங்கண்ணே, நான் தண்ணியே குடிச்சிக்கிறேன், பசி அடங்கிடும்.
ரொம்ப பசிக்குதாடா?
ஆமாண்ணே, ரொம்ப பசிக்குது.
ஏன் கடவுளே எங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தெல்லாம் கொடுக்குற? ஐயோ, ஹவுஸ் ஓனர் வேற கால் பண்றாருடா. ரெண்டு மாசமா வேற வாடகை வேற தரல. ஒரு வேளை அதுக்கு தான் கால் பண்றாரோ, என்ன பண்றது? ஹலோ, சொல்லுங்கண்ணா.
சாப்பாடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செஞ்சிட்டோம், நீயும் தம்பியும் சாப்பிட்றீங்களா?
ஆ சரிங்கண்ணா.
சரிப்பா தம்பி, கீழே வந்து வாங்கிக்கோ.
ஆ சரிங்கண்ணா. கடவுள் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மூலியமாக தான் நான் எப்பவுமே உங்க கூடவே இருக்கிறேன்றதை காட்டுறாரு. நல்லதே நினை, நல்லதே நடக்கும்.